ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். வாசித்துக் கொள்வோம். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 21வது வசனம். 1 ராஜாக்கள் 18:21. அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. ஜனங்கள் பிரதியுத்தரமாக கர்த்தருடைய தாசனாகிய ஊழியக்காரனாகிய தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கு மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. இந்த நாட்கள் எலியாவின் நாட்கள். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுவதற்கும், அல்லது போனால் வேறு காரியங்கள் உன் வாழ்க்கையில் தெய்வமானால் நீ அவைகளை பணிந்து சேவிப்பதற்கும் உனக்கு உரிமை உண்டு. ஆனால் ஒன்று நன்றாக நீ விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர் என் வாழ்க்கையின் தெய்வமானால் என் ஆண்டவராக முழுமையையும் அவர் ஆளுகை செய்ய நீ அனுமதித்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய ஆவி, என்னுடைய ஆத்மா, என்னுடைய சரீரம் அனைத்தின் மூலமாகவும் கர்த்தர் வெளிப்பட வேண்டும். இந்த நாட்களில் இந்த தேசம், இலங்கை தேசம் எழுப்புதலை காணுவதற்கு ஆண்டவர் இரண்டு தெரிவுகளை வைத்திருக்கிறார். ஒன்று, நான் உனக்காக அனைத்தையும் செய்து முடித்த ஆண்டவராக, சிலுவையில் ஜெயம் எடுத்தவராக இன்றைக்கும் உனக்காக உயிரோடு இருக்கிறேன். நீ என்னை ஆண்டவராக, என்னை இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை எனக்கு சம்பூர்ணமாய் கையளித்துப்பார். அல்லது போனால் வேறு காரியங்கள் உனக்கு காரியமாய் இருக்குமானால் நீ அவைகளுக்கு உன்னை ஒப்புக் கொடுத்துக்கொள். இரண்டு தெரிவுகளின் மத்தியிலே தேவனை அறிந்த ஜனம், தேவனை தெரிந்த ஜனம், தேவனுடைய வழிமுறைகளை கற்றுக்கொண்ட ஜனம் தீர்மானத்துக்காக தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வேளையில் உன் வாழ்க்கையிலும் கூட நீ பலவிதமான சூழ்நிலைகளுக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வசனத்தின்படி இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிற அன்பின் சத்தியத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தெய்வமானால் அவரை முழுமையாக பின்பற்றுங்கள். அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஈட்டிலே முடிவிலே அது நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக உங்களை நடத்தும் பிரியமானவர்களே. ஆகவே ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்துக் கொள்ளுங்கள். வேறு காரியங்களை உங்களை எஜமானாக வைத்திருக்க வேண்டாம். வேறு காரியங்களை உங்களை நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டாம். தேவனுக்கு உங்களை முழுமையாய் ஒப்புக் கொடுத்து இயேசுவின் பின்னே செல்வதற்கு துணிந்த நீங்கள் அந்த காலை பின்வைக்காமல் இறுதி மூச்சு மட்டாக கர்த்தரே என் வாழ்க்கையில் தெய்வம், கர்த்தரே என் குடும்பத்தில் தெய்வம், கர்த்தரே என் அனைத்து பகுதிகளிலும் ஆண்டவர் என்று நீ அறிக்கையிட்டு கீழ்ப்படிந்து கொள். மிகுந்த நன்மை உன் மூலமாக இந்த தேசத்துக்கு பரவி செல்லும். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.